மாற்றம்னு வரக்கூடிய வாக்காளர்கள் பன்னெண்டு விழுக்காடுக்கு மேலே சீமானுக்கு தான் போடுவாங்கங்கிறத சேகர் குப்தா தெளிவாக அதை தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த பிரிண்ட் இதில் நம்ம பார்த்துருக்கலாம், நம்மளே பேசியிருந்தோம்.
நம்மளே பேசியிருந்தோம்.
இப்போ அது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் சோஷியல் இன்ஜினியரிங் இந்த கேட்டகரிக்குள்ளே அதை வர்றாங்க. அடுத்து வந்து டிடி நெக்ஸ்ட்டும் கள அரசியலுங்கிறதுக்குள்ளே வர்றாங்க.
டிடி நெக்ஸ்ட்
சோஷியல் இன்ஜினியரிங்கை தெளிவாக செய்கிறவங்க வாக்கு வங்கியில் பெரிய அளவு உயர்வாங்கங்கிறது கன்ஷிராம் நிரூபிச்சிருக்காரு, நிதிஷ்குமார் நிரூபிச்சிருக்கிறாரு, சீமான் நிரூபிக்கிறாரு. அப்போ தான் எடுத்து வைத்த கொள்கையில உறுதியான நிலைப்பாட்டில் சமரசம் இல்லாம சீமான் போராடுறாரு. இது சீமானோட எழுச்சி தான். அடுத்த கட்ட அரசியல் அதிகார பாய்ச்சல் வந்து முத்தரையருக்கும் யாதவருக்கும் வண்ணார் நாவிதர் குயவர் போன்றவங்களுக்கும் முக்குவர் பரதவர் போன்றவங்களுக்கும் பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஒரு பெரிய அரசியல் எழுச்சி சீமானால் தான் வர முடியுங்கிறத அந்த மக்கள் உணர்றாங்க. இது இந்த சர்வே பார்ட்டிகள் இது இது உங்களுக்கெல்லாம் இது தெரியாது. ஒவ்வொரு naam tamilar கேண்டிடேட்டும் ஒவ்வொரு தொகுதியிலும் இருபது விழுக்காடு இருக்கக்கூடிய பறையர்கள்ட்டையும் தேவேந்திர குல வேளாளர்கள்ட்டையும் தமிழர்கள்னு சீமான் தான் இங்க நிற்க போ உங்களுக்காக நிற்கிறாருங்கிறத கொண்டு போய் சேர்ப்பாங்க. இதுதான் சீமானுக்கு சோசியல் இன்ஜினியரிங். கன்ஷிராமுக்கு சோசியல் இன்ஜினியரிங்ல யூபியை கைப்பற்றினார் கன்ஷிராம். நிதிஷ்குமாருக்கு சோசியல் இன்ஜினியரிங்ல பாஜக ஆதரவுல பீகாரை கைப்பற்றினாரு நிதிஷ்குமார். Seeman Nitishkumar of Bihar, Kanshiram of தமிழ்நாடாட்டு நிற்கிறாரு. கன்ஷிராம் ஆஃப் தமிழ்நாடுன்னா it will take one more election. Nitishkumar of தமிழ்நாடுன்னா இந்த தேர்தலில் கூட அது சாதகமாக முடியலாம். எது எப்படியோ மற்றவங்கெல்லாம் வெறும் பெண் உரிமைங்கிறது ஒரு வேஷமா இருக்கும்போது சீமான் அதை வந்து ஒரு தவ மாட்டே நூத்தி பதினேழு எபிஷியன்ட் லேடிஸ் எபிஷியன்ட் லேடிஸை வந்து கேண்டிடேட்டா போடுறாரு. ஸோ இது சோசியல் இன்ஜினியரிங்ல ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்குள்ள இது வருது. சோசியல் இன்ஜினியரிங்ல காஸ்ட் ரெப்ரசன்டேஷன்ல பொது தொகுதியில பறையர்கள், பொது தொகுதியில தேவேந்திர குல வேளாளர்கள் சீமான் இதை முன்னெடுக்கிறார். இன்னொன்று சீமான் இன்னொரு இஷ்யூவை முன்னெடுத்து போறது.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சோஷியல் இன்ஜினியரிங்ல சீமான் அவர்கள் உச்சத்தை தொட்டு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு ஆர்டிக்கல் வந்து வெளியிடுறாங்க. இப்போ நேற்றைய தினம் டிடி நெக்ஸ்ட் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க, காரைக்குடியை ஒரு தேர்ந்தெடுக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் அங்கே பாப்புலாரிட்டியை விட கிரவுண்ட் ஒர்க் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி பெற ஈஸியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம், அது வந்து சீமானுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ தேசிய ஊடகங்கள் இப்போ அவங்களோட ஆதரவு வந்து நாம் தமிழர் பக்கம் திருப்பி இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த டேட்டாஸ் எப்படி சார் பார்க்குறீங்க?
சேகர் குப்தா தான் இதுக்கு முக்கிய காரணம். சேகர் குப்தா வந்து ரொம்ப கிரெடிட் கிரெடிபிலிட்டி உள்ள ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, பிரதமர் மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவரும் கூட. அவர் வந்து மாற்றம், விஜய் வந்து அதிமுக கூட சேர்ந்தா என்ன நடக்குங்கிறதுல ஒரு கருத்தை போட்டார். அதில் கையில் ஒருத்தர் வராத ஓட்டை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, தன் கையில் வராத ஓட்டை ஒருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிற கருத்தை முன்னிறுத்தி மாற்றம்னு வரக்கூடிய வாக்காளர்கள் பன்னெண்டு விழுக்காடுக்கு மேலே சீமானுக்கு தான் போடுவாங்கங்கிறத சேகர் குப்தா தெளிவாக அதை தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த பிரிண்ட் இதில் நம்ம பார்த்துருக்கலாம், நம்மளே பேசியிருந்தோம்.
நம்மளே பேசியிருந்தோம்.
இப்போ அது வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் சோஷியல் இன்ஜினியரிங் இந்த கேட்டகரிக்குள்ளே அதை வர்றாங்க. அடுத்து வந்து டிடி நெக்ஸ்ட்டும் கள அரசியலுங்கிறதுக்குள்ளே வர்றாங்க.
டிடி நெக்ஸ்ட்
சோஷியல் இன்ஜினியரிங்கிறது ஆடிட்டர் சத்ரியன் குருமூர்த்தியே மோடி கிட்ட சொல்லிட்டார், தமிழ்நாட்டின் கன்ஷிராமாட்டு சீமான் வளர்றாரு, தமிழ்நாட்டின் நிதிஷ்குமார் ஆட்டு சீமானை முன்னிறுத்தினா கூட உங்களுக்கு பலன் கிடைக்குங்கிறதெல்லாம் மோடி கிட்ட சொல்லியிருக்கிறார். மோடி அதை உள்வாங்கியிருக்கிறார். இதில் நிர்மலா சீதாராமன் அம்மையாரும் அந்த கருத்தை வந்து சரிங்கிற அளவுக்கு தான் டெல்லி தலைமைக்கு பிஎம்ஓக்கு ரிப்போர்ட் கொடுத்ததாட்டு நமக்கு தகவல்கள் வருது. சத்ரியன் குருமூர்த்தி நேரடியாகவே எனக்கு தெரியும், அவர் பேசிட்டாரு. எப்படி இந்த அகாலிடல் ஆம் ஆத்மி பஞ்சாப்ல, ஐஎன்எல்டி ஜாட் பார்ட்டி ஹரியானாவில், பிஆர்எஸ் சந்திரசேகரா தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி தெலுங்கானாவில், மாயாவதி யூபியில் அஞ்சு பேரும் இந்திய அலையன்ஸுக்கும் என்டிஏக்கும் இடையில பலகீனம் அடைஞ்சு பாதி கீழே ஓட்டு போகும்போது எப்படி சீமான் ரெண்டு புள்ளி மூணு புள்ளி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து எப்படி எட்டு புள்ளி ரெண்டுக்கு உயர்ந்துட்டாருங்கிறத சத்ரியன் குருமூர்த்தி கிட்ட மோடியே கேட்டிருக்கிறாரு. அவர் அந்த இதை விளக்கம் சொல்லியிருக்கிறார். நம்ம வீடியோ நம்ம ஆடியோவும் அவர் அப்சர்வ் பண்ணுறதும் அவர் விளக்கம் கொடுக்கறதுக்கு ஒரு காரணியாக இருந்திருக்குது. சோஷியல் இன்ஜினியரிங் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு. கன்ஷிராம் நிதிஷ்குமார் மாதிரி அன்ரெப்ரசன்டட் அண்டர் ரெப்ரசன்ட் கம்யூனிட்டியை முன்னிறுத்தி அவர் இது பண்ணுறாருங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அதுதான் உண்மை. ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிறத மொத மொத சீமான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த இதை எடுத்தார். அப்போ அவர் அன்னைக்கு எடுத்தது முதலியார், வெள்ளாளர் போன்ற அரசியல் அதிகாரத்தை இழந்த ஜாதிகள். அடுத்து அரசியல் அதிகாரத்துக்கு வர துடிக்கக்கூடிய பறையர், தேவேந்திரகுல வேளாளர் போன்ற சமூகங்கள் கூட மற்ற கட்சிகள் வாய்ப்பு கொடுக்காத வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஆண்டி பண்டாரம், வேட்டுவ கவுண்டர், இந்த மாதிரி முக்குவர், பரதவர், இந்த மாதிரி உள்ள மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் உள்ள சமூகங்கள் இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னோட ஸ்ட்ராட்டஜியை அவர் வீரியமான விதையை வந்து அந்த இடத்துக்குள்ள அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே விதைக்கிறாரு. அதில் ஜெயலலிதாவுக்கும் கல கலைஞருக்கும் உள்ள அந்த ஃபைட்டு டைட்டாக இருந்ததுனால அவரால் அந்த இடத்துக்குள்ள ஒன்று புள்ளி ஒன்றை தாண்டி போக முடியலை. ஆனால் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறலை.
உறுதியா இதையும் தாண்டி நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள். பெண்கள் வாக்கு வங்கியா? பெண்களுக்கு எங்க வாக்கு வங்கி இருக்கு? பெண்கள் அவங்க ஜாதி அடிப்படையில் தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க அப்பா சொல்றதை கேட்பாங்க, மகன் சொல்றதை கேட்பாங்க, அல்லது கணவர் சொல்றதை கேட்பாங்கிறதான் பெண்களை பற்றிய காலங்காலமா பெண்கள் வாக்கு வங்கி எப்படிங்கிறதுக்கான ஒரு பார்வை இந்திய மண்ணில் இருந்துட்டு இருக்கு. அப்போ பெண்களும் இண்டிபெண்டா ஒரு தமிழ் தேசிய அரசியல், தமிழர் அரசியலை அவங்க உணர்ந்து அதை முன்னெடுக்கணுங்கிறதுல நூத்தி பதினேழு பெண்களை கேண்டிடேட் போடும்போது ஒப்புக்கு ஜப்பானியா, வாச்சாம் போச்சானா, எங்காத்த காரணம் கச்சேரிக்கு போனாருங்க லெவல்ல இல்லாம ஒவ்வொரு பெண் வேட்பாளர்களும் மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் அனுப அனு அரசியல் நுணுக்கங்களை தெரிஞ்சது, தங்கள் கொள்கைகளை முன்னெடுக்கக்கூடிய வகையில பெரிய அளவுக்கு அவங்கள அவர் முன்னிறுத்துறார். ராம்நாட்டில் ஒரு மறவர் சமூக சகோதரி தான் நிறுத்தினாப்புல. அது பன்னீர்செல்வம் நின்னதுனால அவங்களுக்கு அந்த ஜாதி ரீதியாக பெரிய இதும்போது ஓட்டு சரியா ஓட்டு எதிர்பார்த்த ஓட்டு வரல. அவங்கனாலும் சரி, கார்த்திகானாலும் சரி, அப்புறம் அவங்க கட்சியை விட்டு விலகுனாங்க ஒரு சகோதரி, ஒரு மீனவ சகோதரி காளியம்மாள்னாலும் சரி, அந்த மாதிரி அவர் வந்து மிக இந்த இது ஈரோடு கிழக்குல நின்னாங்கல்ல அந்த ஒரு சகோதரி சீதாலட்சுமி அவங்கனாலும் சரி, வட இது இந்த மாதிரி அவங்க நிறுத்தக்கூடிய கேண்டிடேட் எல்லாமே மணிமணியா அரசியல் விவரம் தெரிஞ்ச, யார்கிட்டையும் தர்க்க ரீதியா தங்கள் கொள்கைகள் சரின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல் சக்தியா அந்த பெண்கள் வாக்க பெண் வேட்பாளர்களை அவர் உருவாக்கிட்டு வர்றாரு.
காளியம்மாள், சீதாலட்சுமி,
இது இந்த அளவுக்கு ஒரு பெண் ஆளுமைகள்ங்கிற லெவல்ல தமிழ் மண்ணுக்குள்ள வரல. ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்திலே கொள்கை பரப்பு செயலாளராகி அவங்க ஒரு பெரிய ஐக்கா நாட்டு இந்திரா காந்திக்கு இணையான ஒரு தன்மை கொண்ட ஒரு ஆட்டம் அவங்க இருந்தாங்க. நான் மறுக்க வரல. இதெல்லாம் விமர்சிக்க இடத்துல விமர்சிப்பேன், அதை நான் விட்டு வைக்க மாட்டேன். விமர்சிக்க இடத்துல விமர்சிப்பேன், விட்டு வைக்க மாட்டேன். சென்னமனேனி வித்யாசாகர் ராவ் கிட்ட பரிதாபமா ஆப்சிக்யூஸா பிஹேவ் பண்ணாங்க. எல்லாரும் ஜெயலலிதா காலில் விழுவாங்க. ஜெயலலிதா வெலமா சத்திரியா பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதா வெலமா சத்திரியா சென்னமேனி வித்யாசாகர் ராவ் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவர், விலை போகாத கவர்னர், ரோசியா மாதிரி விலை போகக்கூடிய கவர்னர் இல்லை, அதுதான் ஆர்எஸ்எஸ் இருந்து வந்த ஒரு வெலமா சத்திரியாவை மோடி ஜெயலலிதா விலைக்கு வாங்கிடுவாங்கன்னு நினைச்சு ரொம்ப ஸ்ட்ராங் மேனை கொண்டு போட்டாங்க. வேற வழி இல்லாம இவரை விலைக்கு வாங்க முடியாதுன்னு எல்லாரும் ஜெயலலிதா காலில் விழுவாங்க. ஆனா ஜெயலலிதா சென்னமேனி வித்யாசாராவ்ங்கிற ஆர்எஸ்எஸ் பின்னணியில வந்த ஒரு உறுதியான ரோச்சையா இல்லை, காங்கிரஸ் ரோச்சையா இல்லை, அவர் கவர்னராக இருந்தவர், அவர் காலில் விழாத குறைக்கு நின்னதையும் நம்ம ஆப்சிக்யூஸா பிஹேவ் பண்ணாங்க ஜெயலலிதா. மன்மோகன் சிங்கு கிட்ட கவர்னரை கன்சல்ட் பண்ணி தான் போடணும்னு சொன்னவங்க மோடி கிட்ட அந்த பாச்சா பலிக்காம சரண்டர் ஆனாங்க. எந்த ஜெயலலிதா மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதாவைத்தான் சென்னமேனி வித்யாசாகர் ராவுங்கிற வெலமா சத்திரியா கிட்ட பாப்பாத்தி பாப்பாத்தின்னு அசைக்க முடியாதுன்னு சொன்ன ஜெயலலிதாவை சரண்டர் பண்ண வச்சாப்புல. இது பாண்டே உண்மைன்னு சொல்லுவார் என் தம்பி, ஜாதியை கடந்து மோடிக்காக நிற்பாரு. ஜேவிசி ஸ்ரீராம் என் தம்பி மோடிக்கு ஆளு, அவருக்கும் நான் வெல்விஷர் தான், சகோதரன் தான், அவன் திறமை திறமையான சகோதரன் தான், அவரும் இது உண்மைன்னு ஒத்துக்குவார். ஜெயலலிதாவை மோடி ஒரு வெலமா சத்திரியா கிட்ட காலில் விழாத குறையா ஆப்சிக்யூஸ்ங்கிற மிக ஒரு வார்த்தைக்கு ஓவிய விளக்கமா நின்னாங்கிறத ஒத்துக்குவாப்புல. என்ன சொல்றேன்னா, இதே ஜெயலலிதா தான் பெரிய ஆளுமையாட்டும் வாஜ்பாய் கவர்மெண்ட்டை கலைக்க போய் போல்டா நின்னாங்கிறதும் சொன்னேன். மிகப்பெரிய ஒரு அறிவாளி ஜெயலலிதா. பி எஸ் பாண்டியனுக்கு தவிர ஓப்பன் மேடையிலே சுட்டி காட்டியிருக்காங்க. பன்னீர்செல்வத்தோட நூறு மடங்கு திறமசாலி, மிகப்பெரிய திறமசாலியாட்டு இருந்த ஒரு பெண் தலைவராட்டு ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்க. இவங்க ஒரு போல்டான ஒரு பெண் தலைவராட்டு இவங்க பிரேமலதா அம்மையார் இருந்தாங்க. பிரேமலதா அம்மையார் ஜெயலலிதா ரெண்டு பேருக்குமே ஒரு ட்ராக்ஷன் கிடைக்கும் போது, ஜெயலலிதா லீடர், விஜயகாந்துக்கு பிரேமலதா அம்மையார் ஒரு ட்ராக்ஷன் கிடைக்கும் போது கலைஞர் கனிமொழியை கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே மேல்மட்டத்திலிருந்து வந்து வரக்கூடியவங்க தான். அது கலைஞருக்கு மகா, விஜயகாந்துக்கு மனைவி, எம்ஜிஆரோட படங்கள்ல கதாநாயகன் நடித்த ஒரு அம்மையார். அவங்க கட்சிக்கு ஒரு குரோட் புல்லராட்டு எம்ஜிஆருக்கு ஒரு செல்வாக்கு குறையும் போது அவங்க தேவைப்படுறாங்கிற லெவல்ல அவங்க வந்தவங்க. ஆனால் சீமான் கொண்டு வர்றது தமிழ் தேசியத்தில் ஈடுபாடு கொண்ட தமிழ் தேசியவாதிகள், வேலுப்பிள்ளை பிரபாகரனை பெரிய தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களை நூற்றி பதினேழு பேரை கேண்டிடேட்டாட்டே கொண்டு வந்து நிறுத்துறாங்க. நேற்று கூட தம்பி அக்னீஸ்வரன் ஒரு பேட்டியில் சொன்னான், அஞ்சலை அம்மாளையும் இவங்க வேலு நாச்சியாரையும், வீரமங்கை வேலு நாச்சியாரையும், சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலை அம்மையாரையும் கொள்கை தலைவராக வச்சிருக்க விஜயான் விஜய் கட்சியில சத்யபாமாவுக்கு அவங்களுக்கு வந்து மக்கள் தொண்டர், ஒரு அமைதியான ஒரு மக்கள் தொண்டர் சத்யபாமா அவங்களுக்கு வந்து எம்பியா இருந்தவங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இருக்கை கூட கொடுக்கலங்கிறத தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அப்போ மற்றவங்கெல்லாம் வெறும் பெண் உரிமைங்கிறது ஒரு வேஷமாக இருக்கும்போது சீமான் அதை வந்து ஒரு தவ மாட்டே நூற்றி பதினேழு எபிஷியன்ட் லேடிஸ் எபிஷியன்ட் லேடிஸை வந்து கேண்டிடேட்டாக போடுறாரு. ஸோ இது சோசியல் இன்ஜினியரிங்கில் ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்குள்ளே இது வருது. சோசியல் இன்ஜினியரிங்கில் காஸ்ட் ரெப்ரசன்டேஷனில் பொது தொகுதியில் பறையர்கள், பொது தொகுதியில் தேவேந்திர குல வேளாளர்கள் சீமான் இதை முன்னெடுக்கிறார். இன்னொன்று சீமான் இன்னொரு இஷ்யூவும் முன்னெடுத்து போகிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காமராஜ் முதல்வரானதும் ப்ரொபோஷனேட் ரெப்ரசன்டேஷனை பறையர், தேவேந்திர குல வேளாளர், அருந்ததியர், ஆதி திராவிடர், சாம்பவர் இப்படி உள்ள அந்த அட்டவணை பிரிவு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காமராஜ் அதை கொடுத்துட்றாரு. அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் எழுபத்தி நாலில் ரெண்டு விழுக்காடு இதை உயர்த்தி கொடுக்குறாரு. அதற்கு பிறகு எண்பத்தொம்போதுல கலைஞர் மீண்டும் எஸ்சி எஸ்டியை தனியாக பிரித்து ஒரு விழுக்காடு உயர்த்தி கொடுக்குறாரு. அதற்கு பிறகு பன்னிரெண்டு இருபத்தி முப்பத்தெட்டு ஆண்டுகளாட்டு இவங்க பாப்புலேஷன் ரொம்ப உயர்ந்த பிறகும் இவங்களுக்கு வந்து இந்த இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கல. இதை கேட்டால் ஓபிசி ஓட்டு வராதுன்னு பயப்படுவாங்க. இதை செய்தா ஓபிசி தனக்கு எதிராக போயிடுவான்னு எடப்பாடிக்கு பயம் இருக்கும், ஸ்டாலினுக்கும் அதே பயம் இருக்கும், எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் இடையில, திமுக அண்ணா திமுகவுக்கு இடையில. ஆனா seeman வந்து இந்த இடத்துக்குள்ள நீங்க இதை உயர்த்தி கொடுக்காம அருந்ததியருக்கு பிரியாரிட்டி ரெசர்வேஷன் கொடுத்ததுல என் மக்கள் தேவேந்திரகுல வேளாளருக்கும் பறையர்களுக்கும் அஞ்சு விழுக்காடு உயர்த்தி கொடுத்தாதான் அவங்களுக்குள்ள பாதிப்பை நீங்க சரி பண்ண முடியும் அப்படின்னு கலைஞர் அன்னைக்கு செய்தது, இவர் காமராஜ் செய்தது. அதுக்கு பிறகு எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ எடப்பாடியோ ஸ்டாலினோ யாரும் செய்யாததை seeman அன்னைக்கு நான் செய்வேன்னு அதை கோரிக்கையை வச்சு பண்றாரு. இது மிகப்பெரிய சோசியல் எலிவேஷன் மூவ். இது வந்து இடைநிலை ஜாதிக்கு பயந்து மற்றவங்க கேட்க மாட்டான். இப்ப கேட்டாலே இடைநிலை ஜாதியில உள்ளவங்கெல்லாம் சீமானுக்கு எதிராக கொதிப்பாங்க. இப்போ ஐயனார் கார்த்திக் சங்கர்லாம் ஒரு பையன் வந்து seeman தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கும்போது அவனால தாங்க முடியல, சீமானுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தம்பி தான் அந்த பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாப்புல. எங்க ஊர்ல இருந்து ஒரு வெப் ஃபாரின்ல வச்சிருக்காரு, அவரும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அப்ப இந்த எதிர்ப்புகளெல்லாம் seeman சந்திக்க வேண்டியது இருக்குது. ஆனா அதை பற்றி கவலைப்படாம தேவேந்திர குல வேளாளர் வேளாளர்கள் அங்க எவன் வேளாளருங்கிற கருத்தை அவர் முன்வைக்கிறார். பள்ளர்களே பாண்டியர்கள்னு அவர் பொதுத்தளத்துக்குள்ள தமிழன் எவனும் தாழ்ந்தவன் இல்லைங்கிற ஒரு அடிப்படையில் சொன்ன ஒரு கருத்துக்கு இசக்கி ராஜா தம்பி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துக்கு வரக்கூடாதுன்னு அவன் அந்த தம்பி அந்த ஒரு எதிர் வினையை அவர் ஆற்றிட்டு இருக்கிறார். இப்படி seeman வந்து சோசியல் இன்ஜினியரிங்காக நிற்கும் போது பல எதிர்ப்புகளையும் seeman அதை சந்திக்கிறார்.
புரியுது.
ஸோ இந்த எதிர்ப்புகளை சந்திச்சாலும் இந்த மக்கள் வந்து ஆஸ்பயர் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடு எடுக்கும் போதே இந்த கொள்கை தான் அவர் சொன்னார். அரசியல் அரங்கத்துக்குள்ள அரசியலை இழந்த முதலியார் வேளாளர், அரசியல் அதிகாரத்துக்கு வர துடிக்கக்கூடிய பறைய தேவேந்திரகுல வேளாளர், முத்தரையர், செங்குந்தர், யாதவர், இவங்களுக்கு தான் நான் முன்னுரிமை கொடுத்து, வண்ணார், நாவிதர், குயவர் இவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தான் என்னோட அரசியல் இருக்குன்னு அவர் நினைச்சாரு. அதே சோசியல் இன்ஜினியரிங் இன்னைக்கு ரொம்ப எஃபெக்டிவா செய்யறாரு. இந்த சோசியல் இன்ஜினியரிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழுமையா இருக்கும். இப்போ நீங்க மராட்டியர் கோட்டைன்னு சொன்ன கோனேரி கோன் கோட்டையை வந்து யாருமே தமிழ்நாட்டில் எதுக்கல இந்த அரசியல் கட்சியும். இது கோனேரி கோன் கோட்டைங்கிறதுல seeman வந்து உறுதியா சொல்றாரு. அப்போ வரக்கூடிய எதிர்ப்பை ஒரு பொருட்படுத்தல. என்ன கேட்கிறார், மராட்டியன் கோட்டைன்னு சொல்லும் போது நீ எதுக்கல்ல, கோனேரி கோன் கோட்டைன்னு தமிழன் கோட்டைன்னு சொல்லும்போது ஏன் வந்து எதுக்குறான்னு அவர் தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறார். இதுதான் seeman. இந்த இடத்துக்குள்ள எந்த சமூகங்களை வந்து ஆதரவை பெற்று அவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை பெறுவதற்காக seeman உழைக்கிறாரோ அதற்கு வரக்கூடிய எதிர்ப்பை கண்டு அவர் மரளல, உறுதியா கோனேரி குப்பம் கோன் கோட்டை தாங்கிறதுல தெளிவா இருக்கிறார். நீ மராட்டியம் கோட்டைன்னு சொல்லும் போது வாயை பொத்திட்டு இருந்தாம நான் தமிழன் கோன் கோட்டைன்னு சொல்லும் போது ஏன்பா வந்து எதுக்குற, அப்ப மராட்டியம் கோட்டைன்னா ஒத்துட்டு போவ, கோன் கோட்டைன்னா வந்து நீ எதிர்ப்பியா அப்படின்னு அந்த இடத்துக்குள்ள களத்துக்குள்ள இருக்கிறார். இதே seeman தான் வீரப்பனை என்கொண்டம் போடுற சரின்னு எடப்பாடியால் எடப்பாடியில சொல்ல முடியுமாங்கிறதையும் கேட்கிறார். அப்போ தான் எடுத்து வைத்த கொள்கையில உறுதியான நிலைப்பாட்டில் சமரசம் இல்லாம seeman போராடுறாரு. இது சீமானோட எழுச்சி தான் அடுத்த கட்ட அரசியல் அதிகார பாய்ச்சல் வந்து முத்தரையருக்கும் யாதவருக்கும் வண்ணார் நாவிதர் குயவர் போன்றவங்களுக்கும் முக்குவர் பரதவர் போன்றவங்களுக்கும் பறையர் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் ஒரு பெரிய அரசியல் எழுச்சி சீமானால் தான் வர முடியுங்கிறத அந்த மக்கள் உணர்றாங்க. இது இந்த சர்வே பார்ட்டிகள் இது இது உங்களுக்கெல்லாம் இது தெரியாது. அப்ப நீ ரங்கராஜ் பாண்டேக்கும் ஜேவிசி ஸ்ரீராமுக்கும் நான் ஒரு கோரிக்கையாட்டே வைக்கிறேன். ரெண்டு சகோதரர்கள் தான், என்னோட நண்பர்கள் தான், ரெண்டு பேருமே மோடி லாயலிஸ்ட். அந்த வகையில் எனக்கு ரெண்டு பேருமே சகோதரர்கள், என் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பிற்கும் பாசத்துக்கும் சகோதரர்கள். நீங்க சர்வே எடுக்கிறீங்கல்ல, இதை எடுங்க. பறையர் தேவேந்திர குல வேளாளர் இவங்க மத்தியில இடஒதுக்கீடு உயர்த்தப்படவில்லை எண்பத்தொன்பதுக்கு பிறகு முப்பத்தெட்டு காலம் ஆண்டுகளாக உங்களுக்கு இட இடஒதுக்கீடு உயர்த்தப்படவில்லை. அடுத்து பிரியாரிட்டி ரிசர்வேஷனால் உங்களுக்கு பாதிப்பு. எடப்பாடியும் கலைஞர் கலைஞர் அவங்க தெய்வமாட்டே வணங்குறாங்க அருந்ததியர்கள். எடப்பாடியும் அதை ஆதரிக்கிறாரு. இதில் seeman நிலைப்பாட்டை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? உங்களுக்கு ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்தி தருவேன் தரதுக்கு போராடக்கூடிய சீமானை நீங்கள் ஆதரிப்பீர்களா மாட்டீர்களான்னு ஜேவிசி ஸ்ரீராம் ஜங்கிபாத் ஸ்ரீராம் ஒரு கருத்து கணிப்பு எடுக்கட்டு, ரங்கராஜ் பாண்டே ஒரு கருத்து கணிப்பு எடுக்க எடுக்கட்டு. என்ன இஷ்யூனே களத்துக்குள்ள போகாம கருத்து கணிப்பு எடுத்தா அது பிரசாந்த் கிஷோருக்கு இருபத்தி மூணு விழுக்காடு, அவர் சீஃப் மினிஸ்டர். கடைசியா எடுத்தது மூன்றரை பர்சன்ட்.
நிச்சயமா
என்ன சகோதரர்களே, கருத்து கணிப்பு சகோதரர்களே, குறைஞ்சபட்சம் சுந்தராமனுக்குள்ள அறிவு நாணயம் ஆனஸ்டி வேண்டாமா உங்களுக்கு? நான் கேட்கிறேன், நீங்க இப்படி ஒரு கருத்து கணிப்பு எடுத்து என் சகோதரர்கள் ஜங்கிபாத் ஸ்ரீராமும் என் சகோதரன் சாணக்கியா பாண்டேயும் seeman மட்டும்தான் அஞ்சு விழுக்காடு பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். seeman பொது தொகுதிகளில் ஆதி தமிழரை நிறுத்த வேண்டும் என்று கேட்கிறார். seeman திரௌபதி மங்கலம் ஆலய நுழைவுக்காக நிற்கிறார். இதற்காக நீங்கள் வாக்களிப்பீர்களா மாட்டீர்களான்னு ஒரு கருத்து கணிப்பை ரங்கராஜ் பாண்டேயும் ஜங்கிபாத் ஸ்ரீராமன் எடுக்கட்டு, அதோட ரிசல்ட் சொல்லட்டு. அப்ப நீங்க ஏன் போலியா கருத்து கணிப்பை எடுத்துக்கிட்டு பிரசாந்த் கிஷோருக்கு சிஎம் கேண்டிடேட் இருபத்தி மூணு சதவீதம், கடைசியா எடுத்தது மூன்றரை சதவீதங்கிற மாதிரி நீங்க பிஹேவ் பண்றீங்க. இந்த இஷ்யூ மக்கள் மத்தியில போய் சேரும். ஒவ்வொரு naam tamilar கேண்டிடேட்டும் ஒவ்வொரு தொகுதியிலும் இருபது விழுக்காடு இருக்கக்கூடிய பறையர்கள்ட்டையும் தேவேந்திர குல வேளாளர்கள்ட்டையும் தமிழர்கள்னு seeman தான் இங்க நிற்க போ உங்களுக்காக நிற்கிறாருங்கிறத கொண்டு போய் சேர்ப்பாங்க. இதுதான் சீமானுக்கு சோசியல் இன்ஜினியரிங். கன்ஷிராமுக்கு சோசியல் இன்ஜினியரிங்ல யூபியை கைப்பற்றினார் கன்ஷிராம். நிதிஷ்குமாருக்கு சோசியல் இன்ஜினியரிங்ல பாஜக ஆதரவுல பீகாரை கைப்பற்றினாரு
நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார். Seeman Nitishkumar of Bihar, Kanshiram of தமிழ்நாடாட்டு நிற்கிறாரு. கன்ஷிராம் ஆஃப் தமிழ்நாடுன்னா it will take one more election. Nitishkumar of தமிழ்நாடுன்னா இந்த தேர்தலில் கூட அது சாதகமாக முடியலாம். எது எப்படியோ seeman வந்து இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் கேண்டிடேட் போட்டு களத்துக்குள்ள நிற்கிறார். களத்துக்குள்ள நிற்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ரவுண்ட் the clock work பண்றாரு. கள அரசியல நிற்கிறவங்க தான் களத்துக்குள்ள சாதிக்க முடியும். ராமதாஸ் வந்து பதினெட்டு விழுக்காடு வாக்குகளை வட தமிழகத்தை எடுத்தாருன்னா, வன்னியர் சமூகத்துல வந்து நாற்பது விழுக்காடு வாக்குகளை எடுத்தாருன்னா களத்துக்குள்ள நிற்கிறார். இப்போ வன்னியர்கள் மத்தியில அன்புமணியும் களத்துக்குள்ள நிற்கிறார், வன்னியர் ஏறுகளை போயிட்டு இருக்கார். சீமான் ஒட்டுமொத்த தமிழகத்துல களத்துக்குள்ள நிற்கிறாரு. களத்துக்குள்ள ராமதாஸால இப்போ வயது முதிர்வு காரணமா நிற்க முடியல. களத்துக்குள்ள சீமான் நிற்கிறது தான் அவரை மேலும் உயர்த்திது. அப்போ மக்களை சென்று அடையவனுக்கு தான் மக்கள் வாக்களிப்பாங்க. இப்போ பிரேமலதா விஜயகாந்தும் விஜயகாந்தும் எட்டு விழுக்காடு எடுத்தவங்க மக்களை சந்திச்சாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. எட்டுல இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உயர்ந்து பத்து விழுக்காடு வந்தாப்புல. காரணம் விஜயகாந்தும் பிரேமலதாவும் மக்களை போய் சந்திச்சது. சீமான் மக்களை சந்திக்கிறாரு. ஸோ மக்களை சந்திக்கிறவன் வாக்கு வங்கியில உயருவான். சோசியல் இன்ஜினியரிங்கை தெளிவாக செய்யறவங்க வாக்கு வங்கியில பெரிய அளவு உயர்வாங்கிறது கன்ஷிராம் நிரூபிச்சிருக்காரு, நிதிஷ்குமார் நிரூபிச்சிருக்கிறாரு, சீமான் நிரூபிக்கிறாரு. ராமதாசும் ஒரு வகையில நிரூபிச்சதுதான். அவர் வந்து வன்னியருக்கான ஒரு வெளிச்சமா வந்தார். தேவேந்திர குல வேளாளருக்காக இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு போனார். பொது தொகுதியில ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், இரும்புரை குணசேகரன் போன்றவங்களை நிறுத்தினார். அவங்க மூலமா அவர் வந்து நமக்காக வராருன்னு அந்த வாக்குகளும் அவருக்கு கிடைச்சி, வன்னியர் வாக்குகளும் கிடைச்சி. சீமான் இந்த இதை ஒட்டுமொத்த தமிழகம் ஃபுல்லா புறக்கணிக்கப்படக்கூடிய எல்லா சமூகங்களுக்காக நிற்கிறார். இப்போ அவங்களோட மீட்டிங்லேயே வஞ்சிக்கப்பட்ட சமூகங்களுக்கு வாழ்வளிக்க வந்த சீமான் தான் சொல்றாரு. அப்போ வஞ்சிக்கப்பட்ட அனைத்து சமூகங்கள் மத்தியிலும் போய் நிற்கிறார். பிராண்டி விஸ்கி வேண்டாம், பனம்பால் தென்னம்பால் வேணும்னு நிற்கிறாரு. இது கொங்கு மண்டலத்துல ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட கொங்கு நாடார்களை சீமான் பக்கம் தள்ளி விட்டுறதாட்டு இப்போ சொல்றாங்க. இதுவரை வரல, இனிமேல் கொங்கு நாடார்கள் இந்த இந்த முறை வந்து எடப்பாடியை புறந்தள்ளிக்கிட்டு அவங்க நாம் தமிழர் சீமானுக்கு வாக்களிப்பாங்க கொங்கு நாடார்கள்ங்கிறது. மேலும் இந்த எடப்பாடிக்கு ஜாதி அரசியலும் அவங்களுக்கு ஒரு அதிருப்தியை கொடுத்து அந்த வாய்ப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்றாப்புல. ஸோ இப்படி எங்கெங்கெங்கெல்லாம் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்கள் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அவரோட நார்வேல் கேண்டிடேட் ஒரு குயவர் சமூகத்தை சேர்ந்த தொழிலதிபர், அவரோட பிறந்த நாளை கூட அந்த தம்பி பார்த்தாரு என்ன. அதே மாதிரி கன்னியாகுமரி கேண்டிடேட் முக்குவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஐடி ப்ரொஃபஷனல், அந்த சகோதரி தெரிஞ்சவங்க தான். அடுத்து கோயம்புத்தூர் ஒரு வண்ணார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி படித்தவங்களை கேண்டிடேட்டாக போடுறாரு. திருச்சியில் ஒரு மருத்துவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு கேண்டிடேட்டாக போடுறாரு. பொள்ளாச்சியில் ஒரு போயருக்கு கேண்டிடேட் வாய்ப்பு கொடுக்குறாரு. அதே மாதிரி வட தமிழகத்தில் அரசியல் அதிகாரத்தை இழந்து வரக்கூடிய உடையார், செங்குந்தர், யாதவர் போன்றவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேட்பாளர் அளிக்கிறார். பொது தொகுதியில் பறையர்களை வாக்களிப்பு கேண்டிடேட்டாக போடுறார். ஜெயங்கொண்டான்ல ஒரு செங்குந்தர், திருத்தணியில் ஒரு செங்குந்தர், திருச்செங்கோட்டில் ஒரு செங்குந்தர், ஈரோடு கிழக்குல ஒரு செங்குந்தர், இப்படி கரூர்ல செங்குந்தர்னு ஒரு அஞ்சாறு தொகுதியில செங்குந்தர்களை கேண்டிடேட்டா போடணும்னு அவர் முடிவெடுத்து செங்குந்தருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் நாம சொல்லக்கூடிய இந்த தாளக்கடப்பாறை தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில செங்குந்தர்களோட அரசியல் அதிகாரம், செங்குந்தர் அரசியல் அதிகாரம்னு என் நண்பர் ஒருத்தர் தான் அதுக்கு முன்னெடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் பேச்சுவார்த்தையில் இருக்கிறாரு. பலரும் அதற்கான முன்னெடுப்புகள் எடுக்கும்போது சீமான் தன் நாம் தமிழரை சேர்ந்த வேலுப்பிள்ளை பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்ட செங்குந்தர்கள், ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லை, செங்குந்தரை கரூர்ல, ஜெயங்கொண்டான்ல, திருத்தணியில, திருச்செங்கோட்டில், ஈரோடு கிழக்குல இந்த மாதிரி பல இடங்கள்ல சீமான் நிறுத்துறதுக்கு முடிவெடுத்திருக்கிறாரு.
புரியுது.
அந்த செங்குந்தர்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழர் தலைவனா ஏத்துக்கிட்ட செங்குந்தர் சமூக சகோதரர்களை தான் அவர் எடுத்திருக்கிறாரு. இன்னும் வடபுறத்தில் இன்னும் சில தொகுதிகளில் பொருத்தமான செங்குந்தர்கள் ஆணும் ஆணுக்கும் பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சமூக நீதி புரட்சியாட்டு அரசியல் அதிகாரத்தை இழந்த செங்குந்தர்களுக்கு வந்து மீண்டும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும்னு சீமான் தன்னுடைய சோசியல் இன்ஜினியரிங் ஸ்ட்ராட்டஜியை எடுக்கிறாரு. ஸோ இதை உறுதியான தன்மையோடு நம்பகத்தன்மையோடு நாலு தேர்தலில் இதை எடுத்துட்டு இருக்கிறாரு. அஞ்சாவது தேர்தலில் இது இவருக்கு பெரிய அளவுக்கு பலன் கொடுக்கும். தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுகங்கிறது சில குறிப்பிட்ட ஜாதிகளுக்கான அதிகாரத்துக்கான கட்சி ஆயிட்டு, அண்ணா திமுக ரெண்டு ஜாதி கட்சியாட்டு ஆயிற்று, ஒன் இயர் வெள்ளாள கவுண்டர் கட்சியாட்டு ஆயிற்று. அந்த இடத்துக்குள்ள இந்த சமூகங்கள்லாம் நாம மீண்டும் எம்ஜிஆர் கரட்டையில ஜெயலலிதா கரட்டையில எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு ஓட்டை போட்டு நம்ம அதிகாரத்தை இழக்கணுமா? அதோட சீமானை நம்ம தூக்கி விட்டு சீமானையும் பெரிய தலைவராக்கி நம்மளும் அதிகாரம் பெறலாமான்னு செங்குந்தர், உடையார், யாதவ, வட வட தமிழக யாதவர் போன்ற சமூகங்கள்லாம் இன்னைக்கு இந்த முடிவுக்கு வந்திருக்காங்கிறது எனக்கு களத்துல இருந்து தெரியுது. அதை சேகர் குப்தா போன்றவங்க பதிவு பண்றாங்க, டிசி நெக்ஸ்ட் பதிவு பண்றாங்க, தென் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கட்டுரையில் வருது. என்றாலும் உண்மையை மறைக்க முடியாதுங்கிறத ஜாங்கிபாத் ஸ்ரீராம் சகோதரரும் ரங்கராஜ் பாண்டே சகோதரரும் சொல்லணும். இப்படி ஒண்ணு இருக்கா நாட்டுலங்கிறத அவங்க கருத்து கணிப்பு எடுத்து சொல்லணும். மராட்டியன் கோட்டை என்று சொல்லும்போது எதிர்க்காதவர்கள் கோனேரி குப்பன் கோன் கோட்டை என்று சீமான் சொல்லும்போது எதிர்க்கிறார்களே, இது சரியா தவறான்னு கருத்து கணிப்பு எடுக்கணும். இதுதான் கருத்து கணிப்பு எடுக்கிறது. இஷ்யூவை நீங்க கொண்டுகிட்டு கருத்து கணிப்பு எடுக்கக்கூடாது. நீங்க சும்மா போலியா பிம்பப்படுத்தி நீங்களாட்டே உங்க கற்பனையில ஏசி ரூம்ல இருந்து பார்க்கக்கூடாது. இஷ்யூக்குள்ள வந்து கருத்து கணிப்பு எடுக்கணும். அப்ப இந்த இஷ்யூவை மக்கள் எப்படி பாக்குறாங்க? எதிர்ப்பு இருக்கும், ஆதரவு இருக்கும். அப்போ ஆதரவு சீமானுக்கு இருக்குங்கிறத ஒரு மனசாட்சி உள்ள பத்திரிகையாளராக நீங்க வெளியே கொண்டு வரதான் உங்க கடமைங்கிறதான் என் சகோதரர்களுக்கு நான் சொல்றேன். நான் புரிஞ்சு சொல்றேன், அறிஞ்சு சொல்றேன். இதெல்லாம் களத்துல இருந்து வர்றது. களம் இதுதான். இருபத்தி மூணு சதவீதம் பிரசாந்த் கிஷோருக்குங்கிறது ஏசி ரூம் நிலவரம். போலரைசேஷன்ல பிரசாந்த் கிஷோர் காணாம போய் கடைசியில காங்கிரஸுக்கு ஓட்டு போட்ட பிராமின், பூமிகார், கயஸ்தா, ஜெய்ஸ்வால் போன்ற அப்பர் காஸ்ட் ஓட்டு மட்டும்தான், ராஜ்புட் போன்ற அப்பர் காஸ்ட் ஓட்டு மட்டும்தான் அவருக்கு தேறிச்சு மூன்றதாங்கிறது வந்து கள யதார்த்தம். ஸோ கள யதார்த்தம் எப்படி கமல்ஹாசனுக்கு இருந்து விஜயகாந்துக்கு இருந்ததுங்கிறது என்னால் துல்லியமா தொகுதி வாரியா சொல்ல முடியும். அந்த இதை சாணக்கியாவும் ஹைலைட் பண்ணணும். ஜாங்கிபாத் சிர்ராமும் இந்த இஷ்யூ எல்லாம் முன்னெடுத்து கருத்து கணிப்பு எடுக்கணும். பொத்தாம் பொதுவா மொட்டச்சாத்தான் குட்டையில இருந்து விழுந்த அணு சகோதரர்கள் கருத்து கணிப்பு எடுக்கக்கூடாது. இந்த பிரச்சனைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்க கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாம ஆனஸ்ட் பிராமின் சுந்தர்ராமன் மாதிரி மற்ற பிராமண சகோதரர்களும் செயல்படணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருந்துச்சு சார். நேரத்திற்கு நன்றி.